காசாவை முழுமையாக கைப்பற்றிய பின்னர் தான் தன்னுடைய அடுத்த வேலை என்று இஸ்ரேல் அறிவித்து அதற்குரிய வேலைகளை தீவிரமாக பார்க்க தொடங்கிட்டு கடந்த 2-3 நாட்களாக வந்து காசாவில் இஸ்ரேல் வந்து ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது வரை ஏறத்தாழ 75 தொடக்கம் 80 வீதமான காசா நிலப்பரப்பை வந்து இஸ்ரேல் படைகள் கைப்பற்றி இருப்பது என்பதை நாங்கள் எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். தற்பொழுது இப்பொழுது மிச்சம் இருக்கும் அந்த 25 வீதமான தொகுதி தான் அந்த காசா சிட்டி என்பார்கள். அந்த காசா சிட்டி தான் காசாவினுடைய ஹார்ட். அங்குதான் இப்பொழுது 22 லட்சம் மக்களும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் தான் இப்பொழுது தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் பல வந்து இதை கடுமையாக விமர்சித்திருந்தாலும் அவர்கள் ஒரு என்ன சொல்வது கையறு நிலையில் இருக்கிறார்கள், இந்த போரை நிறுத்த முடியாமல். ஏனென்றால் அமெரிக்காவின் உதவி இஸ்ரேலுக்கு கடுமையாக இருக்கிறது. அமெரிக்கா எல்லா விதத்திலும் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது இந்த தாக்குதலுக்கும். இஸ்ரேல் இதற்கு சொல்லும் காரணம் என்னவென்றால், காசா இனிமேலும் ஒரு இஸ்ரேலுக்கு ஆபத்தான பகுதியாக இருக்கக்கூடாது என்றும், தனக்கு வந்து காசாவை கட்டுப்படுத்தி காசாவை ஆளுவதில் எந்தவித அக்கறையும் இல்லை என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. தாங்கள் இந்த காசாவை முழுமையாக கைப்பற்றிய பின்னர் அங்கிருந்து ஹமாஸை முற்றுமுழுதாக அழித்த பின்னர் தாங்கள் ஒரு அரப் ஸ்டேட்டை உருவாக்குவதற்கு, அதாவது ஒரு அரப் அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கு தாங்கள் முயற்சி எடுப்பதாகவும், அது மேற்குலகின் ஆதரவோடு இயங்கக்கூடிய ஒரு அரப் ஸ்டேட்டாக இருக்கும் என்றும் இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. ஸோ என்ன சொல்வதென்றால், இதை பூனையை பாலுக்கு காவலுக்கு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த நிலைமை தான் இது. இஸ்ரேல்ட கையில் இப்போ காசாவை கொடுத்து அவர்கள் வந்து காசாவை திருப்பி மக்களிடமே கொடுப்பார்களாம். இதை அவர்கள் சொல்கிறார்கள் உலகத்தை நம்ப சொல்லி. இதில் முக்கியமான விஷயம், ஜெர்மன் இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத சப்ளையும் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்குது, அதாவது நிறுத்தி வைத்திருக்கிறது. இஸ்ரேல் பொதுவாக வந்து இந்த உலக நாடுகளுடைய அச்சுறுத்தலை பற்றி கண்டுகொள்வதில்லை, எதையும் கண்டுகொள்வது. ஆனால் இந்த ஜெர்மனியின் ஆயுத சப்ளை நிறுத்தப்பட்ட பின்னர் இஸ்ரேல் ஒரு என்ன சொல்வது ஒரு ரியாக்ட் பண்ணி இருக்கிறது. அதாவது ஜெர்மன் இப்படி செய்திருக்க கூடாது, இது வந்து இஸ்ரேலுக்கான பாதிப்பு அல்ல, ஹமாஸுக்கு ஒரு உயிர் கூட்டும் ஒரு விளைவாகத்தான் இது இருக்கும் என்று ஜெர்மனிக்கு ஒரு பதிலை கொடுத்திருக்கிற இஸ்ரேல். என்றால் ஜெர்மனியிடமிருந்து பெருந்தொகையான ஆயுதங்கள் வந்து இஸ்ரேலுக்கு இந்த போரில் கிடைக்கிறது. ஸோ ஜெர்மனிக்கும் இருக்கிற இன்டர்னல் ப்ரெஷர்ஸால் அவங்க கொஞ்சம் இதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஸோ இது பார்ப்போம். இப்பொழுது என்னென்றால், அமெரிக்கா அதிபர் தற்பொழுது ரஷ்யா அதிபர் புட்டினை மீட் பண்ணுவதற்கு வெள்ளிக்கிழமை மீட் அந்த நிகழ்ச்சி நிரலில் கொஞ்சம் பிஸியாக இருப்பதால் வந்து அவர் இதை பற்றி ஒன்றும் சற்று ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது காசாவில் கொஞ்சம் தாக்குதல்கள் செறிவாக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் பாதிப்படைவது அதிகரித்துக் கொண்டு தான் போகும் என்று தெரியும். ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் 22 லட்சம் மக்கள் மாட்டியிருக்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள், அதற்குள் கொத்து குண்டுகள், ஏர் ஸ்ட்ரைக்ஸ், தரைவழி தாக்குதல்கள் எல்லாம் நடக்கும் பொழுது ஏற்கனவே எங்கள் உணவு பஞ்சம், குடிநீர் பஞ்சம், இதில் இதுவரை என்றால் பெருந்தொகையான ஒரு அழிவு ஒன்று காத்திருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். உலக நாடுகள் எதுவும் செய்ய முடியாத நிலையில், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேல் செய்வதைத்தான் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய முடிய தடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இதுதான் உலக நிதர்சனம். இலங்கையில் தற்பொழுது ஒரு பேசு பொருளாகி இருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பென்ஷன் ஓய்வூதியத்தை நிறுத்துவது தொடர்பான சட்டம் மூலம். இது வந்து இந்த தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதல் முன்னர் தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒரு முக்கியமானதும் மக்களை ஈர்த்த ஒரு வாக்குறுதி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியங்களை நிறுத்துவது தொடர்பாக. இதாவது இலங்கையின் சட்டம் 1977ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய சட்டம் என்ன கூறுகிறது என்றால், ஒருவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு 5 வருடங்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் சேவையாற்றினால் அவருக்கு கிடைக்கின்ற அலோவன்ஸில் மூன்றில் ஒரு பங்கை அவரது வாழ்நாள் முழுவதும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அந்த சட்டம். இதுவே அது 15 வருடங்களுக்கு அதிகமாக இருந்தால் மூன்றில் இரண்டு பங்கை அவர் வாழ்நாள் முழுவதும் பெற்றுக்கொள்ளலாம். அவர் இறந்த பின்னர் அவரது மனைவியாரோ அவரை தங்கி வாழும் யாரோ பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய சட்டம் சொல்லுகின்ற விடயம். தற்பொழுது இப்பொழுது இதுவரை காலமும் யார் யார் பெற்றிருக்கிறார்கள், தற்பொழுது அந்த நிலைமை என்று கொஞ்சம் தேடி பார்க்கும் பொழுது தற்பொழுது வரை 330 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட 180 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமாரும் 7 அவர்களை தங்கி வாழ்வோரும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் தொகை, இதன் செலவு என்னவென்று பார்க்க போனால் கிட்டத்தட்ட மாதம் அரசாங்கத்திற்கான செலவு 35 மில்லியன் இலங்கை ரூபாய். நீங்கள் யோசித்து பாருங்கள், இலங்கை இருக்கும் தற்போது இருக்கும் ஒரு நிதி நெருக்கடியில் ஒரு என்ன சொல்வது, இந்த 35 மில்லியன் இலங்கை ரூபாய் என்பது பெருந்தொகையான ஒரு பணம் தான். இது முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகிறதா என்றால் ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். நீங்கள் யோசிக்கலாம், ஒரு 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 நாட்டின் ஒரு அரச அதிகாரத்தின் முக்கியமான தூண்கோள்கள் தான் இந்த அரச ஊழியர்கள். அவர்களுக்கு எப்படி இந்த ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது என்றால் அவர்கள் 55 வயது வரை சேவையில் இருக்க வேண்டும். அவர்களுடைய மாத சம்பளத்தில் ஒரு பகுதி அந்த பென்ஷனுக்கு அலோகேட் செய்யப்படும். குறிப்பிட்ட நிபந்தனைகள் எல்லாம் தாண்டித்தான் அவர்களுக்கு அந்த ஓய்வூதியம், அதுவும் குறிப்பிட்ட 60 வயதுக்கு பின்னர் தான் கிடைக்கும். ஆனால் பாராளுமன்றம், அதாவது மக்களுக்கு சேவை செய்ய போவதாக கூறி பாராளுமன்றத்துக்கு சென்றவர்களுக்கான ஓய்வூதியம் எப்படி வழங்கப்படுகிறது என்று பாருங்கள். 5 வருடம் இருந்தால் போதும், வாழ்நாள் முழுவதும் அந்த பணம் வந்து கொண்டே இருக்கும். இதை ஓய்வூதியம் என்று சொல்வதை, இதை நான் பென்ஷன் என்று சொல்லக்கூடாது, இது பிரிவிலேஜ், இது ஒரு சிறப்புரிமை. அதாவது மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்புரிமை தான் இது என்று கூற வேண்டும். சரி, இப்படி ஏதாவது பென்ஷன் முறை உலகத்தில் ஏதாவது ஒரு வளர்ந்த நாடுகள், ஏனென்றால் நாங்கள் இலங்கையை வளர்ந்து வரும் நாடுகளோடு கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்டா இப்படியான சிறப்புரிமைகள் இருக்கும் ஒரு நாடு வந்து ஒரு வளர்ந்த நாடுகள் பட்டியல் தான் வந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வளர்ந்த நாடுகள் இப்படியாவது பென்ஷன் முறை இருக்குதான்னு பார்க்கும்பொழுது இலங்கை அடிக்கடி கூறுவாள் இந்த வெஸ்ட்மினிஸ்டர் பார்லிமெண்ட் சிஸ்டம், இதை இன்ட்ரடியூஸ் பண்ண பிரிட்டன், யூகேல என்ன சிஸ்டம் இருக்குன்னு பார்த்தால் இப்படி எல்லாம் இல்லை. அவர்கள் குறிப்பிட்ட வருடங்கள் வந்து பாராளுமன்றத்தில் சேவையாற்றிருக்க வேண்டும். அதுவும் 13.75% தான் அவர்களுக்குரிய ஓய்வூதிய தொகையானது அலோகேட் பண்ணப்பட்டிருக்கும். அதுவும் குறிப்பிட்ட வயது தாண்டிய பின்னர் தான் அவர்களுக்கு கிடைக்கும். இது யூகே.
கனடாவை பொறுத்தவரை அவர்களும் குறிப்பிட்ட வயது வரை தாண்டி இருக்க வேண்டும். 62 வயதுக்கு மேலே தான் அங்கும் ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமாக இந்த 5 வருடம் பார்லிமெண்ட் சர்வீஸில் சேர்ந்தா எல்லாம் இல்லை. குறிப்பிட்ட ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்கும். அந்த வருடங்களை தாண்டினால் தான் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது அமெரிக்காவை எடுத்துக்கொண்டு அமெரிக்காவிலும் இப்படித்தான். எந்த ஒரு நாட்டிலும் இப்படி இலங்கையில் இருக்கின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரப்பிரசாதங்களைப் போல எந்த ஒரு வளர்ந்த நாட்டிலும் இல்லை. இலங்கை போன்ற ஒரு அதை ஏற்கனவே கூறியது போல ஒரு வறிய நிதி நெருக்கடி உள்ள ஒரு நாட்டுக்கு இது ஒரு அனாவசிய செலவு என்றுதான் கூற வேண்டும். தற்பொழுதும் இந்த இணையவழி கல்வி, தொழில்நுட்ப கல்விகளை கற்க முடியாமல் நிறைய வறிய மாணவர்கள், வறிய பாடசாலைகள் அங்கு இருக்கின்றன. வசதிகள் குறைந்த பாடசாலைகள். இன்று வரை மலையகத்தில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி தருமாறு போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய குறிப்பிட்ட ஊதியம் கிடைப்பதில்லை. நிறைய மாணவர்களோ மக்களோ வறுமையின் பிடியில் இருக்கிறார்கள். தற்பொழுது இருக்கின்ற இன்ஃப்ளேஷன் நிலையில் வந்து அன்றாட உணவை பெற்றுக்கொள்வதிலேயே பெரும் சிரமம் இருக்கின்றது. அரசு ஊழியர்கள் சம்பளத்தை காணாது சம்பளத்தை உயர்த்தி தரும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான இருக்கும் பொழுது இந்த சிறப்புரிமை தேவையா? இதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தற்பொழுது அரசாங்கம் வந்து இதை நிறுத்துவதற்கான வர்த்தகமானியை கடந்த 2-3 வாரங்களுக்கு முன்னர் வெளியிட்டிருந்தது. இது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் இது சட்டம் மூலமாகும். இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகள் நீக்கப்படுவதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாக தெரிகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் இப்போ ஒன்று கூடி இப்பொழுது நீதிமன்றத்துக்கு செல்லப் போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். பாருங்கள் நாட்டின் நிலைமை எப்படி என்று. மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் மக்கள் படும் பாட்டை கண்டும் தங்களுக்கு இது ஒரு அனாவசிய செலவென்று தோன்றாமல் நீதிமன்றத்துக்கு சென்று அதை நிறுத்த பார்க்கிறார்கள். இதையெல்லாம் என்ன சொல்லுவதென்றால், மக்கள் தான் இதை முடிவெடுக்க வேண்டும். மக்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பார்கள் இந்த அநியாயங்கள் எல்லாவற்றையும்.